ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் பறிக்கிறதுக்காக நம்ம தோட்டத்துக்கு வந்தாச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா கரும்பு முருங்கை தாங்க. ஒரு அரை ஏக்கர் நிலம் இருந்தால் போதுங்க. இந்த முருங்கையிலேருந்து நம்ம வருஷத்துக்கு ஒரு அறுபதாயிரம் வரைக்கும் நல்ல லாபம் எடுக்கலாம். இது வந்து அந்த முருங்கைக்காயோட விலையையும் விளைச்சலையும் பொறுத்து கொஞ்சம் முன்ன பின்ன மாறுபடும். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, போன மாதம் நம்ம மரத்தில் வந்து எவ்வளோ காய் இருந்துச்சு, அப்போ விலை என்ன, இந்த மாதம் எவ்வளோ காய் இருக்குது, இன்றைக்கான விலை என்ன, முருங்கைக்காய் வளர்ப்பில் வந்து லாபமா நட்டமா அப்படிங்கிறத பற்றி தாங்க நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு அரை ஏக்கரில் ஐம்பது மரம் வச்சுருக்கோம். இந்த முருங்கை வந்து கப்பல்பட்டி கரும்பு முருங்கை ரகத்தை சார்ந்ததுங்க. இது வந்து சின்ன குச்சிகளாக தாங்க வாங்கி வச்சோம். இப்போ வந்து நாலரை வருஷம் ஆகிடுச்சு. எவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சுன்ட்டு பாருங்கள். இந்த கரும்பு முருங்கை வச்சு கரெக்டாக ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் தாங்க நமக்கு காப்புக்கே வந்தது. வந்ததுலேருந்து பார்த்திங்கன்னா நல்ல காய் கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. இது குச்சியாக வைக்கும்போது பதினெட்டு அடி நீளமும் இருபது அடி அகலமும் அந்த கணக்கில் தாங்க வச்சோம். ஆனால் இப்போ உள்ளே போய் பறிக்கவே முடியலங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் இடைவெளி இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் உள்ளே போக போக பார்த்தீங்கன்னா மரம் வந்து ரொம்பவே வளர்ந்துடுச்சு. அதாவது முருங்கை மரத்தை பொறுத்த வரலையும் நம்ம வந்து அடிக்கடி கவாத்து பண்ணி விடுவோங்க. எந்த மரமே பார்த்திங்கன்னா வளர்த்தியாக இருக்காது, அடர்த்தியாக தான் இருக்கும். ஏன்னா வந்து ரொம்ப வளர்த்தியாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து முருங்கைக்காய் உடைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குங்க, கழுத்து வலி வந்துடும். அதனால் நாங்கள் முடிஞ்ச அளவு எந்த மரத்தையுமே வளர்த்தியாக கொண்டுட்டு போகாமல் அடர்த்தியாக கொண்டுட்டு வந்தோங்க. அதனால தான் இப்போ வந்து மரங்கள் இவ்வளோ அடர்த்தியாக இருக்குது. நீங்கள் இப்போ பார்க்குறது போன மாதம் எடுத்த வீடியோங்க. அதாவது ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி. அப்போ வந்து ஒரு கிலோ கரும்பு முருங்கை வெறும் ஆறு ரூபா தாங்க. ஆனால் நம்ம மரத்தில் அப்போது எவ்வளோ காய் இருக்குதுன்ட்டு நீங்களே பாருங்கள். இன்றைக்கி எவ்வளோ காய் இருக்குதுன்ட்டு நீங்கள் அடுத்து பார்க்குவீங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, முருங்கை மரத்தை பொறுத்த வரலையும் லாபமா நஷ்டமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் லாபம் இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். லாபம் இல்லாத யாருமே வந்து முருங்கை மரத்தை வந்து நடமாட்டாங்க. அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கே நாலுலேருந்து அஞ்சு மூட்டை காயெல்லாம் ஒடிக்குவோங்க. இது வந்து ஒட்டசத்திரம் மார்க்கெட்டுக்கு தான் அன்னைக்கு ஏற்றணும். இது வந்து ஐம்பது கிலோ சாக்குங்க. நாங்கள் அடித்து ஐம்பத்தி ஒரு கிலோவாக போடுவோம். ஒரு கிலோ சாக்குக்கு கழிச்சுப்பாங்க, ஐம்பது கிலோ தான் கணக்கு. இதில் வந்து ஒரு மூட்டைக்கு வண்டி வாடகை வந்து நூறுரூவா வாங்கிப்பாங்க. நாங்கள் வந்து அஞ்சு மூட்டை வச்சுருந்தோம். அஞ்சு மூட்டைக்கு ஐநூறுரூவா வாங்கிக்கிட்டாங்க. ஆனால் ஒரு மூட்டை வந்து விற்றது எவ்வளோனா இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தாங்க விற்றோம். அப்போ வந்து ரொம்பவே நஷ்டமாக தான் போணுச்சு. ஆனால் நம்ம மரத்தில் இன்றைக்கி எவ்வளோ காய் இருக்குன்ட்டு பாருங்கள். இன்றைக்கி வந்து ஒட்டசத்திரம் மார்க்கெட்டில் ஒரு கிலோ கரும்பு முருங்கையின் விலை ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறாங்க. நம்மக்கிட்ட வந்து ஒரு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு எடுக்குவாங்கன்ட்டு நினைக்கிறேங்க. சரியாக இன்னும் விலை தெரியலை. இருந்தாலும் நம்ம வந்து இருக்கிற காயெல்லாம் ஒடிச்சிட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி வந்தாச்சு. பாருங்கள், போன மாதம் எவ்வளோ காய் இருந்துச்சு, அதே மரத்தில் இந்த மாதம் எவ்வளோ காய் இருக்குன்ட்டு பாருங்கள்.
இந்த முருங்கை வளர்ப்பில் லாபமும் இருக்குங்க, நஷ்டமும் இருக்குங்க. விலை இருந்தால் லாபம், விலை இல்லைன்னா நஷ்டமுங்க. அதாவது நம்ம மரத்தில் நிறைய காய் இருக்குங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விலையே இருக்காது, விலை அதிகமாக இருக்கும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காயே இருக்காதுங்க. விலை இல்லாதது தான் நஷ்டமாகறதுக்கு காரணம்னு நான் சொல்லுவேன். நாங்கள் எப்படி அரை ஏக்கரில் அறுபதாயிரம் வரைக்கும் வருமானம் எடுக்கிறோம்னு சொல்கிறேங்க. இந்த முருங்கை மரம் வந்து வருஷத்துக்கு மூணு முறை நமக்கு வந்து காப்பு கொடுத்துடுங்க. அந்த மழைக்காலத்தை தவிர பூ நிறையா பூக்கும்போது மரத்தில் நாங்கள் வந்து மருந்து அடித்து விட்டுருவோங்க. அந்த பூக்கள் எல்லாமே அப்படியே பிஞ்சு இறங்கி நிறைய காய்கள் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வருஷத்துக்கு மூணு முறை காப்பில் ஏதாவது ஒரு டைம் நஷ்டமானாலும் இரண்டு முறை நல்ல லாபத்தை நம்ம வந்து எடுக்கலாங்க. என்னதான் நம்ம இயற்கையாக இந்த மரத்தை வளர்த்தாலுமே அந்த பூக்கள்லேருந்து வரக்கூடிய புழுக்களையும் பூச்சிகளையும் எங்களால் இயற்கை முறையில் கட்டுப்படுத்த முடியலங்க. அதுக்காக தான் நாங்கள் வந்து பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கிறோம். ஓகேங்க, நம்ம மரத்தில் இவ்வளோ காய் இருக்குது. இப்போ முருங்கைக்காய் ஒடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். எங்கள் வீட்டுக்காரங்க வந்து அந்த பக்கம் ஒடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நானும் மித்துக்குட்டியும் போய் அங்கே பொறுக்க போகிறோம். வாங்க, எவ்வளோ காய் இருக்குன்ட்டு பார்க்கலாம். நிறைய ஒடிச்சு போட்டிருக்காங்க. முருங்கைக்காய் வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ரேட்டுக்கு போகுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு போகுது. அதனால மரத்தில் இருக்கிற ஓரளவு பெரிய காயெல்லாம் ஒடிச்சிட்டாங்க. இப்போ நானும் மித்துக்குட்டியும் தான் பொறுக்க போகிறோம். வெயில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பயங்கரமாக அடிக்குதுங்க. சரியான வெயிலாக இருக்குது. நம்ம மித்துக்குட்டி போய் நிழல்ல உட்காருப்பான்னா உட்கார மாட்டேங்கிறான். எங்கள் கூடவே முருங்கைக்காய் பொறுக்கிறதுக்கு வந்துட்டான். இங்கே பாருங்கள் அவன் எப்படி பொறுக்கிறான்ட்டு. இப்போ வந்து பொறுக்கி வச்ச காயெல்லாம் எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. நான் எடுத்துகிட்டு போகிறத பார்த்துட்டு நம்ம மித்துக்குட்டியும் எனக்கு கொஞ்சம் காய் கொடுங்கம்மான்னா, அதனால் அவனுக்கு கொஞ்சம் காய் கொடுத்தாச்சுங்க. இப்போ நானும் அவனும் தான் எடுத்துகிட்டு போகிறோம். இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு வேப்ப மரம் இருக்குங்க. அந்த வேப்ப மரத்துக்கு கீழே வச்சுடுவோம். ஏன்னா வந்து வெயில் இருந்துச்சுன்னா காய் வந்து அப்படியே வாடின மாதிரி ஆகிடும். அப்போ எடை நமக்கு ரொம்ப கம்மியாக தாங்க வரும். அதுக்காக நானும் மித்துக்குட்டியும் இப்போது காய் எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். அவங்க அப்பா தான் வீடியோ எடுக்கிறாங்க. வீடியோ எடுக்கிறதுனால அவன் எப்படியோ கொஞ்சம் அப்படியே மெல்லமாக வந்துக்கிட்டு இருந்தான். இந்த மரத்தில் தாங்க நாங்கள் எப்போதுமே கொண்டுட்டு வந்து காயெல்லாம் வச்சுருவோம். காய்களை எப்போதுமே கொண்டுட்டு வந்து இந்த மாதிரி ஓர்ஸாக அடுக்கி வச்சுடுவாங்க, அடி தலசு பார்த்து. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இவ்வளோ காய் கிடச்சிருக்குங்க. மேக்ஸிமம் ஒரு ரெண்டு மூட்டை பக்கம் வந்துடுச்சு. நேற்றையும் காய் ஒடிச்சோங்க, இன்றைக்கும் காய் ஒடிச்சோம். ஏன்னா மரத்தில் ஓரளவுக்கு காய் இருக்குதுங்க. காலையில் காலையில் தான் வந்து ஒடிச்சுக்கிட்டு இருக்கோம். பொழுதன்னைக்கெல்லாம் வெயிலில் ஒடிக்க முடியலை. நாங்கள் எடுத்துகிட்டு வந்து வச்ச காய் எல்லாத்தையும் இப்போ சாக்கில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. வாங்க எப்படி வைக்கிறாங்கன்ட்டு பார்க்கலாம்.
இன்றைக்கி ஒரு கிலோ முருங்கைக்காய் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் ஐம்பது ரூபாய்க்கு போணுச்சுன்னா எங்களுக்கு அஞ்சு ரூபா கமிஷன் போக நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு தாங்க தருவாங்க. இதுவே போன மாதம்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா ஆறு ரூபாய்க்கு ஒரு கிலோ போணுச்சு. எங்களுக்கு வந்து அவங்க கமிஷன் போக மூணு ரூபா நாலு ரூபாய்க்கு தான் கொடுத்தாங்க. அப்போல்லாம் ரொம்பவே கஷ்டமாக தாங்க இருந்துச்சு. மற்றபடி ஒரு கிலோ பத்து ரூபாய்க்கு போனாலுமே நல்ல லாபம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த மரத்துக்கு பராமரிப்பு வந்து ரொம்ப கம்மி தாங்க. செலவை விட வரவு தாங்க அதிகமாக கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா ஆகாதுன்னு கழிச்சு போட்ட காய்ங்க. இதில் வந்து நிறைய மஞ்சள் நிற காய் இருக்குது, கிளி கொத்தின காய், பிசின் காய், ரொம்ப குட்டை குட்டையாக இருக்கிற காய், அதெல்லாம் விட்டுட்டு நல்லா நீளமாக பச்சையாக இருக்கிற காய்களை மட்டும்தாங்க பேக்கிங் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டுக்கு காய் கொண்டுட்டு போகலைங்க, பக்கத்துலேயே லோக்கல்லையே போட போகிறோம். ஏன்னா ரெண்டு மூட்டை தான் இருக்குது, அதனால் வண்டியை வர சொல்லலை. எங்கள் வீட்டுக்காரவங்க பைக்லேயே வச்சு கொண்டுட்டு போயிடுறேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பைக்கில் தான் கொண்டுட்டு போகிறாங்க. ஓகேங்க, இந்த வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆ சரிம்மா.
இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு thanks for வாட்சிங்.